அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட பயங்கர வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 52 ஆக அதிகரித்துள்ளது. கிர் கவுண்டியில் உள்ள கிறிஸ்தவ பெண்கள் முகாமில் வெள்ளம் புகுந்ததில் பலர் அடித்துச் செல்லப்பட்டனர். டிரெய்லர் வீடுகளில் சிக்கிய குடும்பங்கள் மற்றும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. சுமார் 24 பேரை இன்னும் காணவில்லை. காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இது நேரத்திற்கு எதிரான போராட்டம் என்று மாநில மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும், இன்னும் யாரேனும் உயிருடன் மீட்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையை அவர்கள் கைவிடவில்லை. டெக்சாஸ் கவர்னர் கிரெக் ஆபட் சனிக்கிழமை இரவு ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில், பெண்கள் முகாம் மற்றும் அருகிலுள்ள ஆறு ஆகியவை இதுவரை நான் பார்த்திராத வகையில் பேரழிவிற்கு உள்ளாகியுள்ளன. வெள்ளம் அறைகளின் கூரையை தொடும் அளவுக்கு உயர்ந்திருந்தது என்று கூறினார். மேலும், அந்த அறைகளில் இருந்த ஒவ்வொரு பெண்ணையும் கண்டுபிடிக்கும் வரை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று சமூக ஊடகத்தில் தெரிவித்தார். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அடையாளம் காணும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் 8 மற்றும் 9 வயது சிறுமிகளும் அடங்குவர். மேலும், 27 வயது இளைஞர் ஒருவர் தனது குடும்பத்தை காப்பாற்ற போராடி உயிரிழந்தார். அவர் தனது குடும்பத்தினர் இருந்த டிரெய்லர் வீட்டின் ஜன்னலை உடைத்து அவர்களை வெளியேற்ற முயன்றார். ஆனால் வெள்ளம் வேகமாக வந்ததால் அவர் உயிரிழந்தார். பெரும்பாலான உயிரிழப்புகள் சான் அன்டோனியோவின் வடமேற்கில் உள்ள கெர் கவுண்டியில் நிகழ்ந்துள்ளன. இங்குதான் வெள்ளம் அதிகமாக இருந்தது. இங்கு 43 பேர் உயிரிழந்துள்ளனர். அதில் 15 பேர் குழந்தைகள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மற்ற பகுதிகளில் டிராவர்ஸ் கவுண்டியில் 4 பேரும், பர்னெட் கவுண்டியில் 3 பேரும், கெண்டல் கவுண்டியில் ஒருவரும், டாம் கிரீன் கவுண்டியில் ஒருவரும் உயிரிழந்தனர். ஆஸ்டன் உட்பட டிராவர்ஸ் கவுண்டியில் 13 பேரை காணவில்லை. காணாமல் போனவர்களில் பலர் கேம்ப் மிஸ்டெக் என்ற கிறிஸ்தவ கோடைக்கால முகாமில் தங்கியிருந்த சிறுமிகள் ஆவர். வெள்ளம் வந்தபோது அவர்கள் அங்கு இருந்தனர். சிலரை மீட்ட கதைகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் பல பெற்றோர்கள் இன்னும் தங்கள் குழந்தைகளுக்காக காத்திருக்கிறார்கள். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் மீட்பு பணியாளர்கள் படகுகள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மூலம் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். வீடுகளை இழந்தவர்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு தேவையான உணவு, உடை மற்றும் மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த வெள்ளம் டெக்சாஸ் மாகாணத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல்கள் தெரிவிக்கப்பட்ட வண்ணம் உள்ளன. மேலும் காணாமல் போனவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.